Hello my dear friends, welcome back to M S Love P H channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே பொருளை வச்சு ஃபேஸ் க்ரீம் மற்றும் ஃபேஸ் வாஷ் தாங்க நம்ம தயாரிக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையாலுமே ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரிசி கழுவுன ரெண்டாவது தண்ணி எடுத்துக்கோங்க. தினம்தோறும் காலை மற்றும் மாலை வந்து உங்கள் முகத்தை வந்து அரிசி கழுவுன தண்ணியால் நீங்கள் ரொம்பவே சுத்தப்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்கு டஸ்ட்டு எல்லாமே நீங்கி உங்களுக்கு முகத்துக்கு வந்து நல்ல ஒரு பொலிவை கொடுக்கும். கிராமத்து சைடில் குழந்தைங்கள அரிசி கழுவுன தண்ணியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் குளிக்கவே வைப்பாங்க. அந்த அளவுக்கு கலர் சேஞ்சஸ் சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி ஃபேஸ் ஃபேஸ் க்ரீம் தயாரிக்கிறதுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய கசகசா எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு அதில் நம்ம அரிசி கழுவுன தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். நல்லா ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம அரைச்சி இதை ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஸோ இப்போ கசகசா ஃபேஸ் வாஷ் நம்ம வந்து ரெடி பண்ணுறது மூலயமா எந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வாங்க இப்போ நம்ம வந்து தண்ணியால் நல்லா மூஞ்சை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அரிசி கழுவுன ரெண்டாவது தண்ணியால் நம்ம முகத்தை நல்லா கழுவுறதால நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்குகளுமே வெளியே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் பயன்படுத்திட்டு கலர் சேஞ்ச் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக யாருக்குமே ரிசல்ட் கிடைக்காது. நீங்கள் இதை தினந்தோறும் கண்டிப்பாக வந்து பயன்படுத்தினீங்கன்னா ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா வந்து என்னை அரிசி கழுவுன தண்ணியில் தான் குளிக்க வைப்பாங்க. ஸோ நான் இப்போ வரைக்கும் என்னை ஹேர் வாஷ் பண்ணாலும் அரிசி கழுவுன தண்ணியில் தான் நான் வந்து ஷாம்பு ஷீக்கா எல்லாமே யூஸ் பண்ணுறேன். ஸோ முகத்துக்குமே வந்து இது ஒரு சூப்பரான ஃபேஸ் வாஷாக இருக்கும். நீங்கள் வந்து நிறைய செலவு பண்ணி ஃபேஸ் வாஷ் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய அரிசி கழுவுன தண்ணியை கீழே ஊற்றாமல் நீங்கள் அதை வந்து முகத்தில் ஒரு ஜஸ்ட் ஒரு டூ செகண்ட் நீங்கள் வாஷ் பண்ணாலே போதும், ரொம்பவே சூப்பராக இருக்கும் நம்மளுடைய ஃபேஸ். நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி குளிக்க வைங்க. ரிசல்ட்டை நீங்களே வந்து கண்டிப்பாக உணர்வீங்க. ஸோ இந்த அரிசி கழுவுன தண்ணியால் எப்படி நம்மளுடைய முகம் வந்து பொலபொலன்னு ஆகுது? நமக்கு அரிசியில் பார்த்தீங்கன்னா அதோடைய உள் லேயரில் மாவுச்சத்து வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதில் மேலே இருக்கக்கூடிய லேயரில் பார்த்தீங்கன்னா மாவுச்சத்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம மேலே வந்து கழுவி கழுவி தண்ணியில் எடுக்கும்போது அந்த மாவுச்சத்து மொத்தமும் தண்ணியில் வந்துடும். ஸோ அப்போ தண்ணியில் வரதால் என்ன ஆகுதுன்னா தண்ணியில் தான் வந்து சத்துக்களே வந்து அதிகம் நிறைந்திருக்கு. ஸோ இதனால தான் மாட்டுக்கு கூட இந்த மாதிரி அரிசி கழுவின தண்ணி, சாதம் வடித்த தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ், பால் நல்லாவே கறக்கும்னு சொல்லி. ஸோ இதுக்கப்புறம் யாரும் வந்து அரிசி கழுவின தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் டெய்லி ஒரு செகண்ட் எடுத்து உங்கள் முகத்தை கழுவி பாருங்கள். ஒன் மந்தில் உங்களுடைய ரிசல்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ ஃபேஸ் க்ரீமை பற்றி நம்ம சொல்லிடலாம். கசகசாவை அரிசி கழுவின தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். ஸோ கசகசா நம்ம ஹிந்தியில் என்ன சொல்லுவோம்னா குஸ் குஸ் சொல்லுவோம். பாபி விதைகளிலிருந்து தான் இது கிடைக்கிது. ஸோ இதில் வந்து கால்சியம், மெக்னீசியம், துத்தநாகம், இரும்பு சத்து இந்த மாதிரி நிறையா இருக்கிறதால நம்மளுடைய முகத்தை ரொம்பவே பொலிவாக வச்சுக்கும். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளுடைய முக கலர் கூடுறதுக்கான நிறைய பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. நம்மளுடைய தூக்கமின்மைக்கும் நம்ம கசகசா மாதுளம்பழத்தில் வந்து நல்லா அரைச்சி ஜூஸாக குடிச்சோன்னா தூக்கமின்மை செகண்டில் காணாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகவே இருக்குது. ஸோ இவ்வளோ நன்மைகள் நிறைந்த இந்த கசகசா ஃபேஸ் பேக்கை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ நல்லா நான் ஃபேஸ் பேக் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஃபேஸ்லேயுமே அப்ளை பண்ணிட்டேன். டென் மினிட்ஸ்க்கு அப்புறமே நீங்கள் கழுவிட்டால் போதும். ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கணும்னு தேவையே அவசியம் இல்லை. டெய்லியும் கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிம்பிள்ஸோ கருவளையமோ இல்லைன்னா அங்கங்கே பிளாக் மார்க்ஸோ எதுவுமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே மறைஞ்சு போயிடும். அந்தளவுக்கு ஒரு சத்து அதிகம் நிறைந்த இந்த கசகசாவும் அரிசி கழுவுன தண்ணியும் போதும். உங்களுடைய முகத்தை ரொம்பவே பொலிவாக வச்சுக்கோ. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். So until then bye bye. MSLOVEPH சேனலிலிருந்து சூர்யா. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். நம்ம ஃபேஸ் ஃபுல்லாகவே கழுவிட்டேன். ஸோ எந்த கேமரா எஃபெக்ட்ஸ் எதுவுமே வைக்கல, லைவாக வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நான் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ் தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே இருக்குது என்னோடய ஃபேஸ். எந்த ஒரு சின்ன பிளாக் மார்க்கோ சின்ன சின்ன கட்டியோ எதுவுமே வந்ததில்லை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என் பாட்டி சொல்லி கொடுத்த இந்த மெத்தட் தான். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. நார்மலான ஆர்கானிக் நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய சாதாரண பொருள் தான். ஸோ கசகசால அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை பாலில் கலந்து குடிச்சோன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளோ மகத்துவம் மருத்துவம் நிறைந்த பொருளை நீங்கள் இனிமேல் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என்னோடய ஃபேஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு பின் பண்ணுங்கள் உங்களோட கமெண்ட்டை. ஸோ பாய், டாட்டா.